நாங்கள் எதிரியாக ஒருத்தனை தீர்மானித்தால் அவன் இறுதி வரை எங்களுக்கு எதிரிதான். அவன் காலில் போய் மண்டிக்கிட்டு பிச்சையிட்டு 2 ஓட்டு 4 ஓட்டு 6 சீட்டு 2 சீட்டு, வெக்கமா இல்ல? நேத்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க நாம் தமிழர் கட்சியில. அதுவும் அண்ணன் ஈரோடு கிழக்குல Seeman அவர்கள் பேசிட்டாரு, அருந்ததியர் குறித்து தவறா பேசிட்டாரு. நான் ஒன்னே ஒண்ணு கேட்டேன், என்ன தவறா பேசிட்டோம்? இதே அண்ணன் திருமாவளவன் பேசியிருக்காரு, திமுகவை சார்ந்த எண்ணற்ற பேர்கள் பேசியிருக்கிறாங்க. வரலாற்று குறிப்பு அது, வரலாற்று குறிப்பை வரலாற்று குறிப்பாக சொல்றோம். அது இல்லைங்க, அவமானப்படுத்திட்டாரு, கேவலப்படுத்திட்டாரு, எங்களை அசிங்கப்படுத்திட்டாரு. என்ன பேசினாரு? அருந்ததியர்களை தெலுங்கர்னு சொல்லிட்டாரு. தெலுங்கர் அப்படிங்கிறது அவ்வளவு பெரிய கெட்ட வார்த்தையா? எங்களுக்கு சந்தேகம் வருது இல்ல, தெலுங்கர்னா அவ்வளவு பெரிய கெட்ட வார்த்தையா? உனக்கு அவ்வளவு கோபம் வருதுன்னா நீ ஆதி தமிழ் குடி என்றால் உன் நாட்டை என்ன மசுர்கடா கண்ட தெலுங்கன் ஆட விட்டு வேடிக்கை பாக்குற, வேடிக்கை பாக்குற. அவங்களுக்கு எதிராக நீ போராடி இருக்கணும். களத்தில் எங்க கூட வந்து நிக்க வேண்டிய ஆட்கள் அங்க போய் நின்னுகிட்டு எங்களுக்கு எதிராக பேசுறது. அதுல எங்க அண்ணன் வன்னியரசு நேத்து பேசியிருக்கிறாரு. எப்பேற்பட்ட காமெடி குரூப் தெரியும்ல? போராட்டம் பண்ண போனது நாம் தமிழர் கட்சியை எதிர்த்து. எதுக்கு அலுவலகத்தை முற்றுகையிட போனாங்க? நாம் தமிழர் கட்சி தம்பிமார்கள் விருந்து கொடுத்து அனுப்பி விட்டாங்க. வந்தவங்க வந்து வெறுங்கையோட அனுப்புறது நம்ம பழக்கம் இல்ல. வந்தவங்களை வாங்கன்னு கூப்பிட்டு கொஞ்சம் ரோட்ல உட்கார வச்சு கொஞ்சம் விருந்து கொடுத்து சாப்பிட்டீங்களா, போதுமா, திருப்தியா இருக்கா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டாங்க. அதுக்கு எதிர்ப்பா அடுத்த நாளே கண்டன ஆர்ப்பாட்டம்னு சொல்லி போட்டாங்க. போட்டு பேசுறாரு ஐயா வன்னியரசு. கூட்டத்துல எங்களை எதிர்த்து பேசுகிறான்னா அவங்க கோஷ்டிக்குள்ள 2 கோஷ்டி அடிச்சுக்குது. எதுக்கு அடிச்சுக்கிறாங்க? குடி போதையில என்ன பண்றதுன்னு தெரியாம அவன் கட்சிக்காரனே அவனே அடிச்சுக்கிறான். அதுல அண்ணன் வன்னியரசு பேசுறாரு, எங்களுடைய கட்சி கூட்டத்தை கெடுப்பதற்கு, இந்த ஆர்ப்பாட்டத்தை கெடுப்பதற்காகவே நாம் தமிழர் கட்சிக்காரங்க உள்ள வந்திருந்தாங்க. நாம் தமிழர் கட்சிக்காரங்க உள்ள வந்திருந்தாங்கன்னா மேடையில பேசிட்டு நீ இறங்கி ஓடி இருப்பையா, நீ அங்க நின்றுக்கவே முடியாது, நாங்க அந்த பக்கமே வரல. நீங்கள் கண்டனம் தெரிவிக்கிறீங்க, தாராளமா தெரிவிச்சு போங்க, அது ஜனநாயக உரிமை. நீங்க உங்களுடைய போராட்டங்களை உங்களுடைய கருத்துக்களை தாராளமா எடுத்து வைக்கலாம். ஆனா போற போக்குல இந்த இனத்தின் அடையாளமாக நாங்கள் ஒரு பெயர் சுமர்ந்து வச்சிருக்கிறோம், நாம் தமிழர்னு. இங்கு கண்டவெல்லாம் வர்றான், இங்கு வடமாநிலத்தவன் வர்றான், இங்கு மலையாளிகள் வர்றார்கள், இங்க தெலுங்கர்கள் வர்றார்கள், இங்கு கன்னடர்கள் வர்றாங்க, எல்லோரும் இந்த மண்ணில் வாழ்கிறார்கள். கடைசியில் தமிழர்களை அடக்கி ஒடுக்கி இங்கு எங்களுக்கு வாழ்வதற்கு வழி இல்லாமல் எங்களை அரசியல் அனாதைகளாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இங்கு சாதியால் மதத்தால் பிளந்து கிடக்கிறார்கள். இவர்கள் எல்லோரையும் ஒன்று திரட்டி நாம் தமிழர் என்று ஒரு குடையின் கீழே கொண்டு வரணும்னு நாங்க நாம் தமிழர்னு வச்சிருக்கிறோம். அதை என்ன சொல்ற? ஓம் தமிழருங்கிறான். யாரு? நம்ம அண்ணன் வன்னியரசு. இனிமேலாம் இவன் வன்னியரசை பார்த்துக்கிட்டலாம் அவங்க கட்சியை விமர்சிக்காமலாம் இருக்க முடியாது. அது அண்ணன் திருமாவளவன் என்ன வேணாலும் நினைச்சுக்கிட்டோம். நாங்க ஒன்னே ஒண்ணு கேட்கிறோம், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குன்னு சொந்தமா சின்னம் இருக்கா? சின்னம் கிடையாது, சின்னம் ஓசி சின்னம். அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி தனிச்சு தேர்தலில் நிக்குமா? நிக்காது. கூட்டணியில சீட்டு வாங்கிட்டு ஓசியில தான் நிக்கும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தன்னுடைய சொந்த காசை அண்ணன் வன்னியரசோ அண்ணன் திருமாவளவனோ அல்லது மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய எங்கள் அண்ணன்கள் தம்பிகள் யாராக இருக்கட்டும், அவங்க சொந்த கட்சியில காசை போட்டு தான் செலவு செஞ்சிருப்பாங்க. எங்க அண்ணன் வன்னியரசையும் திருமாவளவனையும் மட்டும் வச்சுக்கோ, சொந்த காசுல தேர்தல் பிரச்சாரம் பண்ணிருப்பாங்களா? பண்ணிருக்க மாட்டாங்க. திமுகவுடையோ அதிமுகவுடையோ கூட்டணி வச்சு அவங்கள்ட்ட ஓசியில வாங்கின காசை வச்சு தான் நீங்க போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிருப்பீங்க. இப்ப இதையெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது நீங்க விசிகான்னு வச்சதுக்கு பதிலா ஓசிக்கான்னு வச்சுக்கோங்களேன், அதுதானே சரியா இருக்கும். ஓசிக்கான்னு வச்சுக்கோங்க. எவ்வளவு வலிக்குது உங்களுக்கு? விடுதலை சிறுத்தைகள் என்ற கட்சியை ஓசி கட்சின்னு சொன்னா உங்களுக்கு கோபம் வருவது போலதான் நாம் தமிழரை ஓம் தமிழர்னு சொன்னா இதே மாதிரி தான் எங்களுக்கும் கோபம் வரும். இது கடைசி எச்சரிக்கை. இன்னொரு தடவை அந்த வன்னியரசு என்ற அந்த பரதேசி நாய் எங்கேயாவது நாம் தமிழர் கட்சியின் பெயரை மாற்றி சொன்னால் அடுத்து நாங்க அண்ணன் திருமாவன் நோண்ட ஆரம்பிப்போம். இதை எச்சரிக்கிறோம், கவனமா இருந்துக்கங்க. உங்களுக்கு எலும்பு துண்டு போடுறாங்களா, உங்களை போய் பிரச்சனை பண்ண சொல்றாங்களா, வாங்க தாராளமா விவாதிப்போம், நேர்மையா வந்து தர்க்கம் பண்ணுங்க. அதை விட்டுட்டு காவல்துறை போய் அவங்க கூட நிக்குது. நாங்க ஒண்ணே ஒண்ணு கேட்கிறோம், நீ சமூக நீதியை பாதுகாக்கிறாரு ஐயா ஸ்டாலின், சமூக நீதி பாதுகாவலர்னு பேசுறீங்கல்ல, உங்க சொந்த கட்சி கொடியை நடவிடாம இதே சமூக நீதி பாதுகாவலர் இதே ஐயா ஸ்டாலினுடைய அரசு, ஸ்டாலினுடைய கட்சிக்காரங்க தான் கொடி கம்பத்தை புடுங்கி உங்க தம்பிகளை அடிச்சு விரட்டினாங்க. எங்க கண்டனம்? இந்த அரசாங்கத்திற்கு எதிராக பேசியது உண்டா விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ணன் திருமாவளவன், அண்ணன் வன்னியரசு? அங்க போய் நின்று காவல்துறை ஒடுக்குமுறை அடக்குமுறை. காவல்துறை யாரு கட்டுப்பாட்டுல இருக்கு? மாநில முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டுல இருக்கு, ஐயா ஸ்டாலினுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கு. அதை எடுத்து கேள்வி கேட்டுக்கணும்ல. வேங்கை வயல்ல சமூக நீதி போராளி ஐயா ஸ்டாலின் அவர்கள் எங்க? இன்னைக்கு வடமாநிலத்தவர்கள் பிரச்சனை குறித்து ஒரு ஆய்வுக்குழு வந்த உடனே இங்க இருந்து கன்னியாகுமரி, எங்க சென்னையில இருந்து கன்னியாகுமரியில போய் வடமாநில தொழிலாளர்கள் வேலை செய்யக்கூடிய நிறுவனத்துக்குள்ள உள்ள போய், ஆக நாளைக்கு உங்களுக்கு ஏதோ பண்டிகையா, ஏதோ போலி பண்டிகையா, அது ஹோலி இல்லையா போலியா, ஏதோ போலி விற்பாங்கல்ல ரோட்ல, அந்த இதுக்கு போலிக்கு ஏதோ பண்டிகை கொண்டாடுறாங்க போல இருக்கு, அது போய் கேட்டிருக்காரு, நாளைக்கு உங்களுக்கு போலி பண்டிகை அடிக்க பாதுகாப்பா இருக்கீங்களா? இங்க போய் கேட்க தெரிஞ்ச அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர், வடவர்க்காக போய் நிற்கக்கூடிய அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் வேங்கை வயல்ல 1.5 மாசத்துக்கு மேல ஆயிருச்சு, குடிக்கிற தண்ணியில மலத்தை கலந்துட்டான் சாதிய வெறியோடு. இன்ன வரைக்கும் அங்க போய் அந்த மக்களை பார்த்து ஆறுதல் சொல்ல துப்பு இல்லாதவர் இவருதான் சமூக நீதி காவலரா? இவர்தான் சமூக நீதியை காக்க போறாரா? சாதி பேரை சொல்லி தன்னுடைய சொந்த கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் கோயிலுக்குள்ள ஒரு பையன் போயிட்டான்னு அவ்வளவு இழிவா பேசுறாரு. அதுதான் சமூக நீதி பாதுகாவலரா? அதெல்லாம் எதிர்த்து பேச துப்பு இல்ல. நாம் தமிழர் கட்சி எதிர்த்து பேசுறது. நாங்க கேட்கிறோம் யா, நாங்க கேட்கிறோம் அந்த மாநிலத்துடைய முதலமைச்சரை, இங்கு சாதிய பாகுபாடை உருவாக்குவது யாரு? திமுக அதிமுக ரெண்டு பேரும் இந்த திராவிட கட்சிகளும் தேசிய கட்சிகளும் தான் சாதி பார்த்து சீட்டு கொடுப்பது. இதே அண்ணன் வன்னியரசு தொலைக்காட்சியில பேசுனது இருக்கு. நீங்க பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா ஐயா கலைஞர் கருணாநிதி கேட்டாருங்கிற ஆவணம் இருக்கு, எங்கள்கிட்ட வரலாறு இருக்கு. நாங்க சொல்லல, இதே இன்னைக்கு பேசக்கூடிய வன்னியரசு தான் சொல்லியிருக்காரு நியூஸ் 7 தொலைக்காட்சியில உட்கார்ந்து.
அந்த கட்சி கூட கூட்டணி வச்சுக்கிட்டு அவர்கள் சாதி கட்சியா உனக்கு 2 சீட்டு, இந்த பக்கம் அண்ணன் பாமக அன்புமணி ராமதாஸ் வராரா உனக்கு 6 சீட்டு, இந்த பக்கம் இவர் வராரா கிருஷ்ணசாமி வராரா அவருக்கு ஒரு 2 சீட்டு. இப்படி சாதியாக நம்மை பிரித்து சூழ்ச்சி செய்வது திமுக அதிமுக போன்ற கட்சிகள். இன்னொரு பக்கம் பாஜகவும் காங்கிரசும். அங்கே அவங்களை ஏத்து பேசாம நாங்கள் சாதியை கடந்து மதத்தை கடந்து ஒருங்கிணைங்கன்னு சொல்லும் பொழுது நீங்கள் வந்து சனாதன கைகூலிகள், நாங்கள் பாஜகவை நேரடியாக எதிர்க்கிறோம். அதுல இப்ப எல்லாம் ஒண்ணு புதுசா அதை கிளப்ப ஆரம்பிச்சாங்க. இந்த மாநிலத்துடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் நேத்து பேசியிருக்காரு, என் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு, இந்த திராவிட மாடல் ஆட்சியை கவிழ்ப்பதற்கு சதி செய்யறாங்க. யாரு சதி செய்யறா? யார் சதி செய்யறா சொல்லணும்ல அத. அதுக்கப்புறம் தான் செய்தியை பாக்குறேன், ஐயா பொன்முடி மறுபடியும் நேத்து ஒரு வார்த்தையை பேசியிருக்கிறாரு. நீங்க அப்படியே எனக்கு ஓட்டு போட்டு கிழிச்சிட்டீங்க, நீங்க தண்ணி கேக்குறீங்க, உங்களுக்கு தண்ணி கொடுப்பாங்க போமாங்கிட்டு. யாரு? அண்ணன் பொன்முடி பேசிக்கிட்டு இருக்காரு. உண்மையிலுமே திமுக ஆட்சியை கவிழ்ப்பதற்கு நாங்கள் தேவையில்லை, திமுகவில் இருக்கிற அமைச்சர் பெருமக்களே போதும். அண்ணன் துரைமுருகன், ஐயா பொன்முடி, ஐயா அன்பில் மகேஷ், இந்த மாதிரி நபர்கள். அப்புறம் ஐயா உதயநிதி ஸ்டாலின் இப்ப புதுசா அவரு சேர்ந்திருக்காரு. எப்படி பிஜேபி நாங்கள் எதிர்க்கிறோம் பக்கா சொன்னாங்கல்ல, பிஜேபி நாங்க எதிர்க்கிறோம் எதிர்க்கிறோம்னு திமுக நடத்துற டிவில பிஜேபி காரன் உள்ள உட்கார்ந்து அரசியல் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கான் மாணவர்களுக்கு. இந்த தமிழ்நாடுங்கிறது ஆன்மீக பூமின்னு அரசியல் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கான். அதுக்கப்புறமேட்டு கேட்டதுக்கு அப்புறம் அந்த சித்திரம் டிவில இருந்து பிளாக் ஷீப்பை தூக்குறாங்களா, எல்லாம் தூக்குறீங்க. சரி, உதயநிதியை தூக்கி விடணும்ல, உதயநிதி தானே முத முதல்ல பிளாக் ஷீப்பை கொண்டு வந்து உள்ள விட்டது, அவரை தூக்குங்களேன் பாப்போம். அதெல்லாம் பேசாம பேனா வைக்க போறோம். பேனா எதுக்கு பேனா? நாங்க போன கூட்டத்துல கேட்டாச்சு, அந்த பேனா எதுக்குன்னு கேட்டோம். எதுக்குமே இன்ன வரைக்கும் பதில் இல்ல. அது பேனா வைக்கணுங்க. நீ பேனா வையி, எங்க அறிவாலயத்துல வையி, கோபாலபுரத்துல வையி, சிஎன்டி காலனியில வையி, எங்கே வையி, அங்க வச்சுட்டு போ. கடலுக்குள்ள வைக்கிறதுக்கு நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்கள் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. அப்படியே நீ வச்சினாலும் நாங்க வந்து கட்டாயம் உடைப்போம், அதிகாரத்துக்கு வந்து உடைப்போம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. அதையும் மீறி நீ வைக்கிறனா வச்சுட்டு போ, எங்க கோபாலபுரத்துல எங்கேயா வச்சுட்டு போ. அது வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த பேனா கையெழுத்து போட்டுச்சு. எதுக்கு? இந்த நாட்டு மக்களை குடிப்பதற்கு, டாஸ்மார்க் கடைகளை திறப்பதற்கு அந்த பேனா தான் கையெழுத்து போட்டுச்சு. அந்த பேனாவை இந்த நாட்டு மக்களை குடிக்க வச்சு இந்த நாட்டு மக்களை கொலை செய்கின்ற அந்த பேனாவுக்கு நீ செலவைக்கிறீன்னா, அதுக்கு முன்னாடி இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் படிக்காம இருக்கிறாங்க, கல்வி அறிவு இல்லாம இருக்கிறாங்கன்னு பள்ளிக்கூடங்களை திறந்து வைத்தார் பாருங்கள் ஐயா கர்ம வீரர் காமராசர். அவர் நினைவா ஏதாவது ஒரு சின்னத்தை உன்னால் வைக்க முடியுமா? எங்கேயாவது வைக்க முடியுமா? முதல்ல அதை வை. அப்படி வைக்கலன்னா உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், அதையும் வைக்க முடியாதுன்னா உடனே ஒரு சிறிய வேண்டுகோள், ஐயா காமராஜரனுடைய மூளைன்னு சொல்லி ஒரு மூளையை செஞ்சு வச்சுக்க. வச்சு ஐயா ஸ்டாலினுடைய ரூமுக்குள்ள தூங்கி எந்திரிக்கும் பொழுது அவர் கண்ணில் படுற மாதிரி வை. ஏன்னா மூளை உள்ள எந்த முதலமைச்சரும் இப்படி முட்டாள்தனமாக சிந்திக்க மாட்டாரு அப்படிங்கறத அவருக்கு நினைவுபடுத்துங்க தயவு செய்து.
எந்த முதலமைச்சராவது தமிழ்நாட்டில் விட்டுருங்க, வட மாநிலங்கள்ல கேட்டால் நம்பர் 1 முதல்வர் நாங்க தான், நம்பர் 1 முதல்வர் நாங்க தான். ஆமா, லூசா இருக்கிறதா நம்பர் 1 முதல்வர் நீங்க தான். இதுல என்ன மாற்று கருத்து இருக்கு? நாங்களும் ஏத்துக்கிறோம். நம்பர் 1 எதுல நம்பர் 1? டாஸ்மார்க் விற்பனையில நம்பர் 1. நம்பர் 1 எதுல நம்பர் 1? பாதுகாப்பற்ற சூழ்நிலையில நம்பர் 1. நம்பர் 1 எதுல நம்பர் 1? சுற்றுச்சூழலுக்கு கேடு விளைக்கக்கூடிய மாநிலத்துல நம்பர் 1. நம்பர் 1 எதுல நம்பர் 1? மலையை திருடி விற்கிறதுல நம்பர் 1. நம்பர் 1 முதலமைச்சர் எதுல? மலையை திருடி விற்கிறதுல நம்பர் 1 முதலமைச்சர். காடுகளை அழிப்பதில் நம்பர் 1 முதலமைச்சர். அடுக்கிக்கிட்டே போவோம், நீங்கள் நம்பர் 1 தான். எங்களை நாசமாக்குறதுலயும் நம்பர் 1ல தான் இருக்கீங்க. இதுல என்ன மாற்று இருக்கு? உண்மையுமே நம்பர் 1 முதலமைச்சர் பாராட்டி தான் ஆகணும். அதுல இப்போ ஒரு கட்டுப்பாடு வருது. கடந்த தேவிப்பட்டினத்துல போன மாதம் ஒரு கூட்டத்தை பேசும்போது என்னை எதிர்த்து ஒரு ஆர்ப்பாட்டம். ஒரு மாசமா நானும் ஜாலியா ரசிச்சுக்கிட்டே இருந்தேன். நல்லா நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. எதுக்குன்னா ராணுவ வீரர் குறித்து அவதூறா பேசிட்டோம், ஒரு இதை போட்டாங்க. சரி ரைட்டு பேசிட்டோம். என்ன பேசணும்? ஒரு ராணுவ அதிகாரி எங்க நாட்டு மக்கள்கிட்ட துப்பாக்கியை தூக்கி காட்டுறான். எங்களை பாதுகாக்க வேண்டிய ஒரு அதிகாரியை எங்கள் மீது துப்பாக்கியை காட்டினால் ஒரு சாதாரண மகனுடைய கோபம் என்னவா இருக்குமோ அதைத்தான் நான் பேசினேன். அவன் என் மயிருக்கு சமம்னு சொன்னேன். உடனே கொந்தளிக்கிறாங்க, எப்படி ராணுவ வீரரை நீங்க பேசலாம், எப்படி பேசலாம்? அதையும் நான் சொல்லிட்டு தான் சொன்னேன். எங்களுடைய ராணுவ வீரர்கள், என்னுடைய மாமன் மச்சான், என் சொந்த ஊர்ல என் மாப்பிள்ள ராணுவத்துல இருக்கான்டா, அவனே சொல்றான் நீ பேசுனது சரிதான், ஆனா அவங்க புரிஞ்சு கொண்டது தவறு. நாங்க ராணுவத்தை மட்டும் இல்ல, ஸ்டெர்லைட்ல 100 நாள் போராடும் பொழுது 100வது நாள் அந்த போராட்டத்தை கலவரமா மாத்தணும்னு ஒருத்தன் துப்பாக்கியை தூக்கி நீட்டி சுட்டாம்பாரு 13 பேரை. அவனையும் மயிருந்தாண்டா சொல்றோம். என்னை மக்களை பாதுகாக்க வேண்டிய அவன் என்னை பார்த்து துப்பாக்கியை நீட்டினா மயிருந்தான் சொல்லுவேன். அதுல மாற்று கருத்து இல்ல. அது நீங்க கொந்தளிச்சா கொந்தளிச்சுட்டு போங்க. இதுக்கு கொந்தளிக்கிற நீங்கள் இதே ராணுவ வீரனை ஒருத்தன் அடிச்சு கொலையே செஞ்சுட்டான். தன்னுடைய சொந்த பிரச்சனைக்காக வீட்டு வாசல்ல துணி துவச்சாங்கிறதுக்காக கொலையே செஞ்சுட்டான். என்ன செய்ய முடிந்தது உங்களால? யாரு உங்களுக்காக பேசுவா? நாங்க பேசுவோம். இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் ராணுவத்தை விடுங்க, ராணுவத்தில் இருக்க ராணுவ வீரர் போய் பாதுகாக்கிறான், அதெல்லாம் வேற. ஒரு ராணுவ வீரரை கொல்லுவது இந்த தேசத்திற்கு இழைக்கின்ற மிகப்பெரிய அநீதி. ராணுவ வீரன் அவன் சாதாரண ஆள் கிடையாது. உங்க மகன் உதயநிதி ஸ்டாலின் மாதிரியோ உங்களுடைய மகள்கள் மாதிரியோ மருமகன்கள் மாதிரியோ ஏசி அறைக்குள்ள உட்கார்ந்து அவங்க வேலை பார்க்கல. அவன் வெயில்லையும் மழையிலையும் பனிலையும் கஷ்டப்படுறான், எல்லையை பாதுகாக்கிறான், எந்த நேரமும் உயிருக்கு அச்சுறுத்தல் வரும். அவ்வளவு கஷ்டத்திலையும் அவன் நிக்கிறான் துணிவா. அவனை கொலை செஞ்சுட்டான, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க நீங்க? கேட்டால் சாதாரண குடும்ப பிரச்சனை. உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. ஏண்டா இதே திமுக காரன் ஒருத்தன் மண்டையை பொளந்துட்டா நீங்க விட்டுருவீங்களா? ஈரோடு கிழக்குல தாக்குனது அவங்க கல்ல கொண்டு, ஆனா வழக்கு போட்டது யார் மேல? நாம் தமிழர் பிள்ளைங்க மேல. காரு உடைஞ்சது யாரு? எங்க காரு. கல்ல விட்டு எங்க காரை உடைச்சிட்டான். நாங்க கம்ப்ளைண்ட் பண்றோம், ஐயா காரை உடைச்சிட்டாங்க ஐயா. கார் மீது கல் எறிந்த வழக்கு யாருக்கு? நாம் தமிழர் பிள்ளைகள் மேல. எப்பேற்பட்ட ஜனநாயக அரசியல் இது?
நேத்து அதேதான், இந்த வந்த தம்பிகள் விருந்து கொடுத்து அனுப்புனாங்கன்னு சொன்னல, அதுக்கும் அப்படித்தான். எங்க ஆட்கள் 6 பேர் மேல வழக்கு, அவர்கள் மேல 4 பேர் மேல வழக்கு. 4 பேர் தான் வந்தானா? காணொலி ஆதாரம் இருக்கு, உருட்டுக்கட்டையோட கல் எடுத்துட்டு ஓடி வந்து அடிக்க வந்தான், அவர்கள் மீது வழக்கு இல்ல. ஜனநாயகம் எத்தனை காலத்துக்கு ஐயா? காங்கிரஸ் இப்படித்தான் திமுகவை அடக்கி ஒடுக்குச்சு. இன்னைக்கு திமுக ஆளுங்கட்சியா இருக்குது. இன்னைக்கு திமுக கூட கூட்டணி வைக்கிறது காங்கிரஸ். ஒரு காலம் வரும், இதே திமுக எங்களை வளர்த்து விடும். நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்கள் ஆட்சி அரையில ஏறுவோம். ஆனா மறுபடியும் நாங்க வந்து திமுக கூட கூட்டணி எல்லாம் வைக்க மாட்டோம். திமுகவை அழித்து முடித்துட்டு தான் எங்களுடைய அடுத்த வேலையவே நாங்கள் தொடங்குவோம். இதை நாங்க உறுதியா செய்வோம். உங்களுடைய அடக்குமுறை ஒடுக்குமுறை எல்லாம் மயிருக்கு சமம், மயிருக்கு சமம். உங்களுக்கு அவ்வளவு தெம்பும் திராணியும் இருந்தா நீங்க இன்னைக்கு ஓடி ஓடி போறீங்களே. எங்களுக்கு உண்மையிலுமே ஒரு கவலை இருக்கு நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு. இந்த பாலா போன இனத்துல பிறந்து நம்ம எவ்வளவு பெரிய பாவத்தை செஞ்சிட்டோம். நம்மள அடிச்சா கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. எங்க கேரளாவில் அடிச்சாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்ல, கர்நாடகாவில் அடிச்சாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்ல, ஆந்திராவில் அடிச்சாலும் ஆள் கேட்கறதுக்கு ஆள் இல்ல, சுட்டு கொன்னாலும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. அண்ணன் Seeman கேட்கணும், இல்ல நாம் தமிழர் பிள்ளைகள் நாங்க கேட்கணும், வேற யாரும் கேட்க மாட்டான். கடல் எல்லையில 800க்கும் மேற்பட்டவனை அடிச்சு கொலை செஞ்சான், கேட்கறதுக்கு ஆள் இல்ல. 12 பேரை ஒரே சங்கிலியில கட்டி கோத்துட்டு போனான். மனித உரிமை மீறல். தேசிய மனித உரிமை ஆணையம் தலையிட்டு இருக்கணும், தலையிடல, கேட்கறதுக்கு நாதி இல்ல. இப்படிப்பட்ட ஒரு இனத்துல பிறந்திருக்கிறோம். மலையை குறைஞ்சு விற்காதடான்னு தடுத்து நிறுத்தினா போராடினா அடிப்பான் உதைப்பான். அதை மக்களிடத்துல சொன்னா அடிப்பான் உதைப்பான் மிரட்டுவான். மணலள்ளி திருடி விற்பான். அதை தடுத்து நிறுத்துறதுக்கு போராடினா கொலை செய்வான். இப்படிப்பட்ட ஒரு இனத்துல பிறந்துட்டாங்க. அடிச்சா கேட்கறதுக்கு ஆள் இல்ல. ஆனா பாவம் அங்கிருந்து வடமாநிலத்திலிருந்து இங்க பாவமா பாவிகள் தொழிலாளிகள், வடமாநில தொழிலாளிகள் இங்க வர்றாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு இந்த அரசாங்கம் எவ்வளவு பரிவர்த்தனை பண்ணுது பாத்தியலா? ஐயா TR Balu ஓடுறாரு பீகார் வரைக்கும். பீகாரினுடைய மாநில முதலமைச்சரை சந்திக்கிறாரு. சந்திச்சு அங்கெல்லாம் பீகாரிகள் யாரும் தாக்கப்படல, பொய் வதந்தி. ஆமா, பொய் வதந்தி தான். ஒருவேளை நாமளும் பீகார்ல பிறந்த தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தா 3 வேளை சாப்பாடு, இன்னைக்கு சுத்தி 400 போலீஸ் 500 போலீஸ், சுத்தி இத்தனை அமைச்சர்மார்கள் நமக்கு வேலை செய்யறதுக்கு நாம எதுக்கு வாக்கு செலுத்தணும்? இந்த அமைச்சர்கள் எல்லாம் பதவியேற்று தமிழர்களை பாதுகாப்பாங்க, தமிழர்களுக்காக அனைத்து திட்டங்களையும் சட்டங்களையும் போடுவாங்க. அப்படிதான் எதிர்பார்த்து நம்ம வாக்களிச்சோம். ஆனா அவர்கள் எப்படி இருக்காங்க? வந்தவரை எல்லாம் வாழ வைப்போம், தாராளமா வாழ வைப்போம், அடுத்த முறை நாம் தமிழரை ஆள வைப்போம்னு நீங்கள் முடிவை எடுக்கணும். எடுக்கலன்னு வைங்க, அடுத்து தமிழ்நாடு முடிஞ்சு. எப்படி ஈழத்திலிருந்து விரட்டி அடிக்கப்பட்டோமோ அது போல இங்க நடக்கும். இன்னைக்கு எல்லாரும் பரிஞ்சு பேசுறாங்க. கார்த்திகா சொன்னாங்கல்ல, விக்ரமராஜா யாரு? வணிகர் சங்க பேரவையினுடைய தலைவர். எதுக்கு பேசுறாரு? அவர்கள் இல்லை என்றால் வடமாநிலத்தவர் மட்டும் இல்லைன்னா தமிழ்நாடு தரிசா போயிருங்க. போகட்டும்டா சொட்டத்திலையா, போகட்டும்டா, உனக்கு என்னடா, போகட்டும். உத்தரப்பிரதேச என்ன வளர்ச்சி இருக்கு? பீகார்ல என்ன வளர்ச்சி இருக்கு? வட மாநிலங்கள்ல என்ன வளர்ச்சி இருக்கு? அவன் 300 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்கு 150 ரூபாய்க்கு இங்க வேலை பார்க்கறான்னா அவனுக்கு அங்க அவ்வளவு வறுமை. அவனுடைய மாநிலத்தில் எந்த வளர்ச்சியும் இல்ல, அவனுக்கான எந்த பொருளாதாரமும் இல்ல, அவனுக்கான வேலை வாய்ப்பு இல்ல. அதை செஞ்சு கொடுக்க வேண்டியது இங்க இருக்கிற பிஜேபி காரன். அதை கேட்டா இவங்களுக்கு வெக்கமான ரோசம் சூடு சொரணை எதுவுமே இருக்காது. கடைசி வரைக்கும் மோடி தான் இவங்களுக்கு தலையெழுத்துன்னு சுத்திட்டே திரிவாங்க. அவங்களை விட்டுருங்க.
ஆனால் இந்த மாநில அரசாங்கம் ஒரு முடிவெடுக்கணும்ல. மிசோரத்துல இருக்கு, நாகாலாந்துல இருக்கு, வடகிழக்கு மாகாணங்கள் அத்தனை மாநிலத்திலையும் அந்த மாநிலத்துக்குள்ள யாரு போனாலும், வெளிமாநிலத்தவர் போனா எங்க போறீங்க, எதுக்கு போறீங்க, எத்தனை நாள் நீங்க தங்க போறீங்க, எத்தனை நாள் கழிச்சு நீங்க திருப்பி போவீங்க, உங்களுக்கு யார் அங்க வீடு கொடுக்கறா, யாரு உங்களுக்கு சோறு போடுவா, இதெல்லாம் விசாரிச்சு தான் அந்த மாநிலத்துக்குள்ள அனுப்புறான். வாங்கிக்கிட்டு பதிவை வாங்கிக்கிட்டு. ஆனா இங்க ட்ரெயின்ல டிக்கெட் இல்லாம உள்ள வந்துட்டு போயிடுறாங்க. அப்படி ட்ரெயின்ல டிக்கெட் இல்லாம போன ஒரு ஆளை தான் எங்க வரைக்குமோ கொண்டு போய் நிப்பாட்டி விட்டுருக்கீங்க. இப்ப அப்படி டிக்கெட் இல்லாம போடுறாங்க அவங்க வட மாநிலத்தில இருந்து. அதை எதிர்த்து யாரும் பேசல. நான் வட மாநிலத்துக்கு எதிராக பேசல, வட மாநில தொழிலாளர்களுக்கு எதிராக ஒரு வார்த்தை கூட நான் பேசவே மாட்டேன். அவர்கள் வரட்டும், தாராளமா வேலை பார்க்கட்டும். அவன் 150 ரூபா, 200 ரூபா, 300 ரூபாய்க்கு வேலை பார்க்கறாங்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய பெரும் முதலாளிகள் விக்ரமராஜா போன்ற நபர்களை தூண்டி விடுறாங்க. தூண்டி விட்டு நீங்க போராடுங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கெட்டு போயிரும், மாநிலத்தினுடைய வளர்ச்சி கெட்டு போயிரும். வெளிநாட்டோட ஒப்பிட்டு பார்ப்போமா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல சராசரியா நமக்கு வர வேண்டிய சம்பளம் எவ்வளவு? சராசரியா அரசு நிர்ணயிச்சதே வச்சுக்கோ, குறைந்தபட்ச ஊதியம் 15,000 ரூபா. வெளிநாட்டுல எவ்வளவு தெரியும்ல? நம்ம நாட்டு காசுக்கு 1.5 லட்சம் ரூபா. ஏன்? அவன் வளர்ந்த நாடு, நம்மளோட வளர்ந்துகிட்டு இருக்க நாடு. அப்படித்தான் தமிழ்நாட்டோடு நீங்கள் வட மாநிலங்களை ஒப்பிடணும். தமிழ்நாட்டுல இன்னைக்கு என்னுடைய சம்பளம் 900 ரூபாய் நீ எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு நாங்க கேட்கிறோம். இங்க இருக்கிற ஊழியர்கள், இங்க இருக்கிற உழைப்பாளி வர்க்கம் கேக்குதுன்னா அதுக்கு அடிப்படை காரணம் இருக்கு. 50 ரூபாய் வேலைக்கு சம்பளத்துக்கு ஆரம்பிச்சான். இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமா இந்த மாநிலத்தை வளர்ச்சி அடைய வச்சு தனிநபர் வருமானத்தை பெருக்கி முதலாளிக்கு உழைச்சு கொடுத்து ஓடா தெரிஞ்சு தன்னுடைய ரத்தத்தை வியர்வையா சிந்தி அவன் கஷ்டப்பட்டு உழைச்சதுனாலதான் இன்னைக்கு 900 ரூபாய் கேட்கிறான். அதுல முதலாளி அவ்வளவு லாபம் சம்பாதிக்கிறான், பணம் வருது, அதைத்தானடா கேட்கிறான். அது அவனுடைய அடிப்படை உரிமைடா. இதுதான்டா மார்க்சியம், இதுதான்டா கம்யூனிசம். இது தெரியாத கம்நாட்டிகள்லாம் கம்யூனிசம் பேசிட்டு தெரியுது இந்த நாட்டுல. யாரு? அக்கா சுந்தரவல்லி போன்றவர்கள். வடமாநில தொழிலாளர்களை ஏங்க எதிர்க்கிறீங்க? நாங்க எதிர்க்கல. அவனுக்கு நீ 300 ரூபா கொடு, அவனுக்கு 300 ரூபாய் ஏன் கொடுக்குற? 900 ரூபாயா கொடு. இங்க கேட்கறவன் 900 ரூபாய் கேட்கறான்ல, கட்டட வேலைக்கு வர்றவன் 900 ரூபாய் கேட்கறாங்க, மேஸ்திரி கொத்தனார்லாம் 900 ரூபாய் கேட்கறாங்க. அதை வடமாநிலத்தவனுக்கும் குடுறா. அவனை ஏன்டா ஏமாத்தி பொழைக்கிற? ஏன் ஏமாத்தி பொழைக்கிற? அந்த தொழிலாளிக்காக போராடுங்க, களத்துல இறங்குங்க. அப்படி போராட்டம் பண்ண என்ன தெரியுமா நடக்கும்? நம்ம ஆளுங்களே கூப்பிட்டுருவாங்க, நம்ம ஆளுங்க. ஏன்னா அவன்கிட்ட பணத்தை கொடுத்து மொடக்குறிச்சியில போலீஸ் அடிச்சான், ஈரோட்ல ஒரு மில் அதிபர் காசெல்லாம் எடுத்துட்டு ஓனரே கொண்டுட்டு போயிட்டான். ராமநாதபுரம், இதே ராமநாதபுரம் மாவட்டத்துல போய் இது பாசி எடுக்க போன அம்மாவை கற்பழிச்சு கொலை செஞ்சுட்டான். இதெல்லாம் பார்க்கும் பொழுது தமிழர்களுக்கு ஒரு அச்ச உணர்வு வரத்தானே செய்யும். இப்ப ஏடிஎம்ல ராபரி பண்ணிட்டு போயிட்டான், இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஸ்காட்லாந்துக்கு நிகரான நம்மளுடைய காவல்துறையினால ஒண்ணும் பண்ண முடியாது, அவன் பாட்டு போயிட்டான். இதை தடுப்பதற்கு தான் இன்னர் லைன் பர்மிட் வேணும்னு நாங்க கேட்கிறோம். அவன் எங்க வர்றான், எதுக்கு வர்றான்னு முதல்ல கேளு. அவன் கொள்ளையடிக்க வர்றானா, இங்க வேலை செய்ய வர்றானா? இதே முந்தா நாள் ராஜஸ்தானுக்கு போய் நம்ம அதிகாரிகள், நம்ம காவல்துறை அதிகாரிகள், இதே என் ஊரு, என் ஊருன்னு இல்ல, என் வீடு இருக்கிற ஸ்டேஷன் லிமிட் KK நகர் ஸ்டேஷன், அங்கதான் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. ராஜஸ்தான்ல போய் கைது செய்ய போறாங்க 2 பேரை.
அந்த ரெண்டு பேரும் அவங்க என்ன தெரியுமா பண்ணாங்க? புருஷனும் பொண்டாட்டியும் இங்க எதுக்கு சொற்று விற்க வந்தவங்க. சொற்று விற்கிறது, பானிபூரி விற்கிறது, பலூன் விற்கிறது, இப்படி பகல்ல இந்த வேலையை செஞ்சுட்டு இரவு நேரங்கள்ல எந்த வீட்டுல ஆள் இல்லைன்னு நோட்டம் விட்டுட்டு இங்க இருந்து நகை பணத்தை கொள்ளையடிச்சிட்டு மதுரை, தேனி, திருச்சி போன்ற முக்கியமான நகரங்கள்ல தங்கி இருந்து, கோயம்புத்தூர் போன்ற நகரங்கள்ல தங்கி இருந்து காசை கொள்ளையடிச்சிட்டு பணத்தை கொள்ளையடிச்சிட்டு நகையை கொள்ளையடிச்சிட்டு அங்க போய் தங்கிட்டான். அவன் எங்க நகையை கொடுத்தான், யார்கிட்ட கொடுத்தான்னு தேடி காவல்துறை போகுது. காவல்துறை அழகா போய் லஞ்ச ஒழிப்புத்துறையிட்ட போட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க அவங்க ரெண்டு பேரும். என்னன்னு, எங்களை விடுவிக்கணும்னா தமிழ்நாடு காவல்துறை லஞ்சம் கேக்குது அப்படின்னு அவங்களை கோத்து விட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் இங்க இருக்கிற டிஎஸ்பில இருந்து இங்க இருக்கிற அதிகாரிகள் இருந்து எல்லாரும் பேசினதுக்கு அப்புறம் அங்க இருந்து லஞ்ச ஒழிப்புத்துறை அனுப்பி விடுறாங்க. இவ்வளவு குற்றங்களை செய்கிற இவர்களை நீங்கள் எதுக்காக பாதுகாக்கணும்? இவ்வளவு தொடர்ச்சியான குற்றங்கள் எத்தனையோ இருக்கு. வடமாநிலத்தவர் வருகைக்கு பிறகுதான் தமிழ்நாட்டில் அதிகப்படியான குற்றங்கள் போய்கிட்டு இருக்கு. அதை தடுத்து நிறுத்துவதற்கு இன்னர் லைன் பர்மிட் நாங்க கேட்கிறோம். அதைத்தான் கேட்கிறோம், அடிப்படை உரிமை. அதையெல்லாம் விட்டுட்டு இவர்கள் இனவெறியர்கள், இவர்கள் பாசிஸ்டுகள், இவர்கள் தமிழர்கள் தமிழர்கள் என்று பேசுகிறார்கள், இவர்கள் தமிழர்களுக்கான வருமானம்னு பேசுறாங்க, தமிழர்களுக்கான கல்வின்னு பேசுறாங்க, தமிழர்களுக்கான மருத்துவம்னு பேசுறாங்க, தமிழர்களுக்கான சித்தாந்தம்னு பேசுறாங்க, அரசியல்னு பேசுறாங்க. இவர்கள் பாசிஸ்ட். பெருமையோடு ஏற்கிறோம், நாங்கள் தமிழ் பாசிஸ்ட் தான், எந்த மாற்றமும் இல்லையா, நாங்க தமிழ் பாசிஸ்டாவே இருந்துட்டு போறோம். ஏண்டா என் ஊர்ல என் அப்பன் சித்தப்பன் பெரியப்பனுக்கு வேலை கொடு, என் வீட்டு பிள்ளைக்கு படிக்கிறதுக்கு கல்வியை கொடு, என் வீட்டு பிள்ளைக்கு வேலை வாய்ப்பை கொடு அப்படின்னு நாங்கள் கேட்கிறவர்கள் இனவெறியர்களா? இதை பார்க்கிற மக்களுக்கு தெரியாது. இத்தனை ஆண்டு காலம் நீங்க பார்த்துட்டு தானே இருக்கீங்க. இதை நாங்கள் எங்கேயாவது பிறமாநிலத்தவர் வரக்கூடாதுன்னு சொல்றோமா? யாரும் வாருங்க, வாழுங்க, தாராளமா வாழ்ந்துட்டு போங்க. ஆளுகின்ற உரிமை தமிழர் எமக்கே உண்டுன்னு சொல்றோம். இன்னைக்கு அண்ணன் Seeman அவர்கள் ஆட்சியில இருந்திருந்தா இன்னர் லைன் பர்மிட் இருந்திருக்கும், ஒரு கட்டுப்பாடு இருந்திருக்கும், இங்கு சரியான முறைப்படி அவர்களுக்கும் ஊதியம் கொடுக்கப்பட்டிருக்கும், அவர்களுக்கான சம்பளம் கொடுக்கப்பட்டிருக்கும், அவர்களுடைய உழைப்பையும் நீங்கள் சுரண்ட வேண்டியதில்லை. இதைத்தான் நாங்க சொல்றோம். மற்ற எல்லா மாநிலங்கள்லையும், கர்நாடகாவில் இருக்கு, கேரளாவில் இருக்கு, அந்தந்த மாநில மக்களுக்கு வேலையில் முன்னுரிமை. அது தனியார் கார்டு இதா இருக்கலாம் அல்லது அரசு நிறுவனமா இருக்கலாம். அரசு நிறுவனமா இருந்தாலும் 80 விழுக்காடு, தனியார் நிறுவனமா இருந்தாலும் 80 விழுக்காடு அந்த சொந்த மண்ணின் மக்களுக்கு வேலையை கொடுன்னு கேட்கிறான். ஆனா தமிழ்நாட்டுல அந்த மாதிரி எதுவுமே இல்லை. அமைச்சர்கள் நம்ம கேட்கிற விழுக்காடு தமிழர்களுக்கான விழுக்காடு கிடையாது, எம்எல்ஏக்கள் நமக்கான விழுக்காடுகள் கிடையாது, வேலை வாய்ப்புல நமக்கான விழுக்காடு கிடையாது, எதுவுமே கிடையாது. 80% தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பு கொடுங்க. அப்படி வேலை வாய்ப்பு கொடுத்தா இங்க தமிழ்நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் ஒழியும்ல. நீங்க தான் சொன்னீங்க, நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா ஆண்டுக்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பேன். ஆகடா வந்துட்டா அவர் சொல்றாரு, மோடி சொல்றாரு, 2 கோடி பேருக்கு ஆண்டுக்கு 20 லட்சம் பேருக்கு ஆண்டுக்கு 2 லட்சம் பேருக்கு 2 கோடி பேருக்கு 22 கோடி பேருக்கு. அவருக்கு தெரியாது, கடைசி வரைக்கும் கணக்கு தெரியாது. அதனால நம்ம அதை விட்டுருவோம். நம்ம ஒரு 2 கோடியில ஒரு 20 லட்சம் கூட கணக்கு வச்சுக்கோம். இந்த ஒன்றரை ஆண்டு காலில் எவ்வளவு பேருக்கு நீங்க கொடுத்தீங்க வேலை வாய்ப்பு? தமிழ்நாடு அரசாங்கம் துபாய்க்கு போனீங்களே, துபாய்க்கு அது என்ன கோடாலி தைலம் வாங்குறதுக்கு போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். குடும்பத்தோட சுற்றுலா போயிட்டு வந்தார்ல துபாய்க்கு. எவ்வளவு கோடி? 5000 கோடிங்க முதலீடு. 5000 கோடி முதலீடுனா எவ்வளவு பேருக்கு தெரியுமா வேலை கொடுத்துருக்கணும்? 5000 கோடிக்கு அவங்க கணக்குப்படி 5000 பேர் தான் சொல்றாங்க. 5000 கோடி முதலீடு என்றால் குறைந்தபட்சம் 5 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கணும். ஒரு கோடிக்கு ஒரு ஆளுக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கிறதுக்கு தான் வெளிநாட்டு முதலீடு. முதலீடு பத்தி இவர்களுக்கு தெரியாது, மக்களுக்கும் தெரியாது. அதனால ஏமாத்துறாங்க. வேலை வாய்ப்பு பெருகி இருக்கும். 5 லட்சம் வேலை வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் இந்த ஓராண்டுக்குள்ள உருவாகி இருந்திருந்தா எத்தனையோ பட்டதாரிகள் எதுக்குடா தெருவுல தெரியுறான். இதுல எங்க அக்கா வானதி சீனிவாசன், தமிழர்கள் ஓட்டு வேணும், தமிழர்களுடைய காசு வேணும், தமிழர்களுடைய மதங்கள் வேணும், நம்மளுடைய நாகரிகம் வேணும், நம்மளுடைய கீழடி நாகரிகத்தை இந்து நாகரிகம்னு பேசுவாங்க அக்கா வானதி சீனிவாசன், எல்லாம் பேசுவாங்க. ஆனா வடமாநில தொழிலாளர்கள் நீங்கள் அப்பெல்லாம் பேசக்கூடாது. தமிழ்நாட்டில் யாருங்க உழைக்கிறா? அக்கா வானதி சீனிவாசன் பேசுறாங்க. தமிழ்நாட்டில் யாரு உழைக்கிறா? எல்லாம் போய் இலவசத்துக்கு மிக்சிக்கும் கிரைண்டருக்கும் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் திமுகவிடமும் அதிமுகவிடமும் கையேந்தி பிச்சை எடுக்க போயிட்டாங்க. அதனால அவன் உழைக்க வந்துட்டான், இவர்கள் உழைப்புல இருந்து வெளியேறிட்டாங்க. அக்கா வானதி சீனிவாசன் சொல்லுது, வெக்கமா இல்ல நமக்கு? நமக்கு வெக்கமா இல்ல? நம்மள பிச்சை எடுக்கிறாங்கிறாங்க. நமக்கு கோபம் வந்திருக்க வேண்டாம், நம்ம அதை பத்தி கவலை இல்ல, நாம இருந்தாலும் பரவாயில்லன்னு தாமரை மலர்னு நீங்க நினைச்சுக்கிட்டு திரியுறீங்க. தாமரை ஒரு பொழுதும் நான் மலரவே மலராது தமிழ்நாட்டுல. அதுவும் ஐயா அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் வாய்ப்பே இல்லை. நேத்து வரைக்கும் கூட எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. நான் மறுபடியும் சொல்றேன், நான் வந்து இட்லி சுடவோ வரல, தோசை சுடவோ வரல, உங்க ஐயா மோடி மாதிரி வடை சுடுவேன், அவ்வளவுதானே, வேற என்ன பண்ண போற நீ? அண்ணாமலை இந்த மண்ணுக்கு எதுக்கு? அவர் செய்கின்ற அரசியல் ஏதாவது ஒண்ணு சரியா இருக்கா? எதுவுமே இல்லை. இப்ப வடமாநிலத்தவர் குறித்து வதந்தி பரப்புனது யாரு? அண்ணாமலை. அண்ணாமலை சொடக்கூட்டு சொல்றான், இந்த மாநில அரசு எவ்வளவு கேவலம் கட்டு போய் சின்னாவனை விட்டு போய் கிடக்குன்னு பாருங்க. சொடக்கூட்டு சொல்றான், 24 மணி நேரம் டைம் தர்றேன், முடிஞ்சா என்ன கைது பண்ணு. இன்ன வரைக்கும் கைது பண்ணல அண்ணாமலையை. ஆனா எல்லா மீடியாவிலையும் பேட்டி கொடுத்துட்டு தான் இருக்காரு. ஆனா அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுருச்சு அண்ணாமலை மீது, ஆனால் கைது நடவடிக்கை இல்ல. அதுல இன்னொரு வார்த்தை சொல்றாரு, ஜெயலலிதா போல கலைஞர் போல நான் மிகப்பெரிய தலைவர், நான் இங்க தோசை சுட வரல. நீ எப்ப ஜெயலலிதா கலைஞர் கூட சேர்ந்தியோ அப்பயே தமிழ்நாட்டுடைய ஆசை, ஆட்சி அதிகாரங்கிற ஆசையெல்லாம் மண்ணை போட்டு மூடிடு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதை நாங்கள் விட போறதில்லை. அண்ணாமலைக்கு என்ன தகுதி இருக்கு? காவிரியில தண்ணியை மீட்டு கொடுத்துருவாரா? இப்ப கர்நாடகாவுல தேர்தல் நடக்குது, காவிரியில நமக்கான உரிமைகளை பெற்று கொடுத்துருவாரா? பக்கத்துல கேரளாவுல முல்லை பெரியாறுல இருந்து தண்ணி வாங்கி கொடுத்துருவாரா? நமக்கான பிரச்சனைகளை தீர்த்துவாரா? தேவிகுளம் பீர்மேடை மீட்டு கொடுத்துருவாரா? கண்ணகி கோயில்ல நம்ம வழிபடுற உரிமையை, அங்கு பாதுகாக்கின்ற உரிமை தமிழர்களுக்கு மறுபடியும் பெற்றுக் கொடுத்துருவாரா அண்ணாமலை? முடியுமா? ஆந்திர காட்டுக்குள்ள நம்ம மறுபடியும் தமிழர்கள் தாக்கப்படாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு நடவடிக்கை அண்ணாமலையால செய்ய முடியுமா? ஆந்திராவுல பாலாற்றின் குறுக்கே அணை கட்டுறதை தடுத்து நிறுத்துறது அண்ணாமலையால முடியுமா? முடியாது. தமிழர்களுக்கான ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீர்ப்பதற்கு நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளாலும் பிரபாகரனின் பிள்ளைகளால் மட்டும்தான்டா முடியும், வேற யாராலையும் முடியாது. முதல்ல இதை மக்கள் உணருங்க. மறுபடியும் வாக்கு கேட்டு வருவாங்க இவங்க. திமுக அதிமுக வரும். எடப்பாடி பழனிசாமி இந்த மாநிலத்தினுடைய அடுத்த முதலமைச்சரா வந்து எல்லாத்தையும் செஞ்சிருவாரா? அவரால் செய்ய முடியுமா? சொந்த கட்சி பிரச்சனையை அவரால் தீர்க்க முடியல. ஐயா ஓபிஎஸ்க்கும் அவருக்கும் சண்டை, ஓபிஎஸ் கழட்டி விட்டாரு, முடிஞ்சிருச்சு கதை. இப்ப எடப்பாடி தனியா நிக்கிறாரு. எடப்பாடிக்கு அவ்வளவு பெரும்பான்மை இருக்கா? அவரால் பேச முடியுதா இந்த அரசாங்கத்தை எதிர்த்து? ஏன்னா எல்லாமே இவர் செஞ்சதுதான்.
நீட்டுன்னு இவங்க ஏதாவது பேசுனாங்கன்னா அதை கொண்டு வந்தது உன் ஆட்சியில தான்பாங்க. சிஐஏன்னு கேட்டா அது உங்க ஆட்சியில தான் கொண்டு வந்தது. ஆனா போடப்பட்டது, கையெழுத்து போடப்பட்டது எல்லாமே காங்கிரஸ் உடைய ஆட்சி காலத்துல திமுக கூட்டணியில இருக்கும் பொழுது 2009 அதெல்லாம் கொண்டு வந்துட்டான். நமக்கு தெரியல, தெரிஞ்சது 2014க்கு பிறகு மோடி வந்த பிறகு, அவ்வளவுதான் நமக்கு தெரியும். ஆனால் இது எல்லாத்துக்கும் அவர்களை பழி போடுவார்கள். இதை மாற்றுவதற்கு உங்களுக்கு இருக்கிற கடைசி வாய்ப்பு, இந்த பிரச்சனையை எல்லாம் தீர்க்கணும். வரவர் பிரச்சனையா இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய சொந்த பிரச்சனையா இருக்கட்டும், மீனவர்கள் பிரச்சனையா இருக்கட்டும், மாணவர் பிரச்சனையா இருக்கட்டும், இதை தீர்ப்பதற்கு உங்களுக்கு இருக்கின்ற கடைசி வாய்ப்பு நாம் தமிழர் கட்சியும் அதனுடைய சின்னமும் அதனுடைய எண்ணமும் தான் உங்களுக்கான தீர்வு. அதை விட்டுட்டு மறுபடியும் வேற வழியே இல்ல. ஈரோடு கிழக்குல இந்த மாதிரி இடைத்தேர்தல் வந்த மாதிரி அடுத்து ஒரு இடைத்தேர்தல் வந்துராதான்னு காத்துட்டு இருக்க மக்கள் இருக்கீங்கல்ல, நீங்கள் இதுக்காக காத்திருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை கடைசி வரைக்கும் விடிவே பிறக்காது. கட்டாயம் விடிவு பிறக்காது. ஐயா ஸ்டாலின் வரும்பொழுது சொன்னாரு, நாங்க வந்தா விடியல் வந்துரும், விடியல் வந்துரும்னாரு. அவருடைய குடும்பத்திற்கு, அவருடைய உற்றாருக்கு, உறவினர்களுக்கு விடியல் வந்துருச்சு. எங்க அண்ணன் ராஜீவ் காந்திக்கு கூட விடியல் வந்துருச்சு. ஆனா ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு மட்டும் விடியல் வரலையே. ஏன் வரல? இந்த தொகுதிக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க? இங்க கட்டமைப்புகள் சரியா இருக்குதா? சாலைகள் சரியா இருக்கா? பயணிக்கிற சாலைகள், இங்க மக்களுக்கு சரியாக குடிநீர் வழங்கப்படுதா? இங்க கல்விக்கூடங்கள் சரி செய்யப்படுதா? எதுவுமே இல்ல. ஐயா ஸ்டாலினே சொல்றாரு, காசு இல்லைங்க, கஜானாவுல காசு இல்ல, அரசாங்க கஜானாவுல அதிமுக காசை சுரண்டி விட்டு போயிருச்சு, எங்கள்கிட்ட காசே இல்லைங்கிறாரு. காசே இல்லாத ஐயா ஸ்டாலின் பேனா வைக்கணுங்கிறாரு. ராமநாதபுரம் மாவட்டத்துல இருந்தா முதல் ஆதரவு அங்க போகுது. எப்படிப்பட்ட மாவட்டமா மாறிடுச்சு பாருங்க. இதெல்லாம் மாற்றுங்க. முதல்ல உங்கள் எண்ணத்தை மாற்றுங்கள். எங்களை இனவாதிம்மா, இன வெறியம்மா, நாங்கள் அப்படியானவர்கள் இல்ல. எல்லோரையும் நாங்கள் நேசிக்கிறோம். மலையாளிகளை நேசிக்கிறோம், கன்னடர்களை நேசிக்கிறோம், இங்க இருக்கக்கூடிய தெலுங்கர்களை நேசிக்கிறோம், ஆறத்தழுவி நாங்கள் நேசிப்போம். ஆனால் ஆளுகின்ற உரிமை எங்களுக்கு மட்டும்தான். அது எங்களுடைய அடிப்படை தார்மீக உரிமை. இப்படித்தான் நாங்கள் எல்லாத்தையும் விட்டு கொடுத்தோம் ஈழத்துல. எங்களுடைய இலங்கைக்கு விடுதலை பெறும் பொழுது அது சிங்களர்கள் கையில இருந்தா என்ன, எங்க கையில இருந்தா என்னன்னு விட்டு கொடுத்துட்டோம். அன்றிலிருந்து இன்று வரை போராடி எங்கள் இழந்த இனத்தை மீட்க முடியல. அந்த வருத்தம் எங்களுக்கு இருக்கு. அதுபோல தமிழ்நாடு நாளைக்கு மாறிடக்கூடாது. இது வந்தவர் போனவர்களுடைய இடுகாடாக சுடுகாடாக மாறிவிடக் கூடாதுங்கிறது தான் நாங்கள் தொடர்ச்சியாக களத்தில் நிற்கிறோம். எங்களை ஆதரிக்க வேண்டியது உங்களுடைய வரலாற்று கடமை. இந்த வரலாற்று கடமையிலிருந்து பின்வாங்கிட்டு வேறு வழியே இல்லை. திமுகவில் ஐயா ஸ்டாலின் வந்து இந்த நாட்டிற்கு விடிவை கொடுத்து விடுவார், எடப்பாடி பழனிசாமி வந்து இலையை மலர வைத்து விடுவார், அண்ணாமலை வந்து தாமரையை மலர வைத்து விடுவார், அல்லது காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் இந்த மண்ணில் கையை உயர்த்தி விடுவார்கள் என்று நம்பினால் உங்களுக்கு பாக்கி அரிசி மட்டும்தான் மிச்சம், வாழ்க்கை மிச்சம் ஆகாது. அதை உறுதி செய்வதற்கு அடுத்து வருகின்ற அத்தனை தேர்தலிலும் விவசாய சின்னத்தில் வாக்களித்து நாம் தமிழர் பிள்ளைகளை கோட்டைக்கு அனுப்புங்கள். உங்களுக்கான கோரிக்கைகள் கேட்காமல் நிறைவேற்றப்படும். கட்டாயம் இன்னொரு நாள் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.